வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
ஒண்டர் பார் ஸ்டுடியோஸ் தனுஷ் தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
உங்களுக்கு ராசியில அஷ்டம சனி இன்னும் தொடர்கிறார். கடைசி மாசங்க இந்த மார்ச் மாசம். பா சாமி, இந்த 29ஓட நீ போயிருப்பா, உன் காலில் வேணா உங்களதான் என் ராஜா, நீ கிளம்பியா. கஷ்டம்னா என்னன்னே எனக்கு தெரியாத என்ன ஒரு ரூபாயோட கஷ்டத்தை உணர வச்சான் பாருங்க சார். உண்மையிலேயே சனி the great sir. 9ஆம் வீட்டிலே சூரியன் இருக்கிறார். 9ஆம் வீட்டிலே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு 4 11 கூடியவன் உச்சம் பெற்ற சுக்கிரன், 4 11 கூடிய சுக்கிரன் கூடவே ராகு இருக்கார். எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் திரிகோணஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ராஜ யோகம் என்பது கிடைக்கும். திரிகோணஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் 4 11 கூடிய டான். 4ன்னா என்ன? உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தர மிகப்பெரிய டான். உங்களுக்கு இவ்வளவு பெரிய பொசிஷன்ல வச்சிருக்க உங்க கம்பெனி. இந்த சின்ன வேலைனால உன் தகுதி இழந்துட்டியே என்று வருத்தப்படுவார். ஸோ அதனால be careful with your friends. இந்த ஒரு மாதம் நீங்க எந்த தப்பும் பண்ணக்கூடாது. உங்க லெவலுக்கு நடந்துக்குங்க. உங்க தகுதிக்கு கம்மியான பணிகளை செய்யாதீங்க. சிங்கம் மாதிரி இருங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் மாசி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த பிப்ரவரி மாத பலன்களை கேட்டு நீங்கள் எல்லாம் மிகுந்த வரவேற்பளித்தது எனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை தந்தது. காரணம் என்னவென்றால், ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்த்தேன். இன்ஸ்டாவிலும் நிறைய பகிரப்படுது, நிறைய இடங்கள்ல நிறைய பகிரப்படுது. மனித மனம் இப்பொழுது ஏங்கி தவிக்க ஆரம்பித்து விட்டது. நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். ஏன்னா முன்பெல்லாம் வந்து அப்பா காலத்தில் எந்த விதமான பத்திரங்களும் இல்லை. நட்புன்னு ஒரு விஷயம் இருந்தது, அது உண்மையிலே நட்பாக இருந்தது. காதல்னு ஒரு விஷயம் இருந்தது, அது உண்மையிலே காதலாக இருந்தது. பணத்தை நம்பி கொடுத்தாங்க, அது எண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த இதில் ஒரு 10,000 இருக்குது கொடுக்குறேன், குடுறா, அடுத்த மாதம் குடுறா, நமக்குள்ள என்னடா அப்படின்னு. அவரும் அதே மாதிரி அடுத்த மாதம் கொடுப்பார். வீட்டில் இல்லைனாலும் வீட்டில் ஒய்ஃப்ட்ட கொடுத்துட்டு போவார். தங்கச்சி அவன் வந்தால் கொடுத்துரு, எங்கேயோ வெளியே போயிருக்கான் போல இருக்கு, போன மாதம் கைமாத்தான் வாங்கியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இருந்தது. சாட்சிகள் தேவையில்லை, இறைவனே சாட்சி, எங்கள் நட்பு தான் சாட்சி. அதனால தான் அழகாக எழுதினார், நட்பை கூட கற்பை போல. ஆனால் இன்றைய காலத்தில் எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் சீட்டிங், எங்கே பார்த்தாலும் துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள். நம்பி கொடுத்தேன் சார், சிட் ஃபண்டில் போட்டேன் சார், நம்பி போட்டேன் சார், தூக்கிட்டு ஓடிட்டான் சார், நம்பி கொடுத்தேன் சார், பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறேன்னு சொன்னான் சார், இத்தனை லட்சம் கொடுத்தா இவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்ன நம்பி கொடுத்தேன் சார். உங்களை யார் நம்ப சொன்னது, யார் கொடுக்க சொன்னது? இன்றைக்கி எல்லாம் இருக்கிறதுலாம் ஒரே பாலிசி தான். நம்பாதீங்க, எதையும் நம்பாதீங்க. எழுத்து வடிவில் நீங்கள் காவல்துறையே நமக்கு சொல்கிற அட்வைஸ் என்ன? எழுத்து வடிவில் எதுவும் வாங்கிக்காமல் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, கொடுத்தா எங்களால் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. எழுத்து வடிவில் வாங்கிட்டு தான் நீங்கள் பண்ணணும். அதான் படித்தவனுக்கு அழகு. செக் வாங்கிட்டு கொடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா இல்லையா? ஸோ நாம் எதை படித்தோம் என்ற கேள்வி இங்கே தான் வருது. அப்போ இத்தனை வருஷம் என்னதான்டா படிச்சீங்க?
இந்த தீய மிருகத்தின் குணங்கள் எல்லாம் போகணுங்கிறதுக்கு தான் நம்ம படித்தது. ஆனால் மிருகத்தின் குணங்கள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. ஏன்? எத்தனை சனி பகவான் வந்து நம்மளை தூக்கி போட்டு மேய்ச்சாலும் நம்ம ஆளுங்க ஏமாத்துறவன் இன்னும் ஸ்டில் ஏமாத்திட்டே இருக்கான். ஏன்? அதுக்கு தான் ராசி பலன் இருக்கு. ராசி பலன் வரும் பொழுது இந்த மாதம் இப்படி இருக்கும், இதில் நீ ஜாக்கிரதையாருன்னு சொல்லும் பொழுது நீங்கள் அதில் போய் மாட்டிக்காமல் இருப்பீங்க. அவ்வளோதான், சிம்பிள், வேற ஒன்றுமே இல்லை. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு ராசியில் அஷ்டம சனி இன்னும் தொடர்கிறார். கடைசி மாசங்க இந்த மார்ச் மாதம். பா சாமி, இந்த 29ஓட நீ போயிருப்பா, உன் காலில் வேணா உளறேன் யா ராஜா, நீ கிளம்பியா. கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் இந்த ராம்ஜி இருக்கார் பாருங்க, இனி கடகராசியை விட்டுருவார். எனக்கு என்னங்க, அடுத்து சிம்மராசி பிடிச்சிக்க போறேன். நானும் சனி மாதிரி தான். இத்தனை நாள் கடகராசியை பிடிச்சி கண்டென்ட்டாக சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் சிம்மராசி இருக்கவே இருக்கான் எனக்குன்னு. சிம்மராசிக்காரர்களே அடி வாங்க போறீங்க. அஷ்டம சனி உங்களுக்கு அஷ்டம சனி ரிலீவ் ஆகுது. உலகத்தில் எப்பயுமே நான் சொல்கிறது தான், ரெண்டு ரெண்டு நடக்கணும். டாக்டர்கிட்ட போனாலும் அதான் சொல்லுவார், உங்கள் உடம்பை விட்டு கெட்டது போயிடணும், அல்லது உங்கள் உடம்புக்கு நிறைய நல்லது உள்ளே வரணும். இது ரெண்டு நடந்தாலும் உங்களுக்கு நல்லது தான். நிறைய நல்லது உள்ளே வந்தாலும் நல்லது தான், கெட்டது உங்களை விட்டு போனாலும் நல்லது தான். சனிங்கிற கெட்ட விஷயம் உங்களை விட்டு போக போகுது. ஏன்னா எட்டுக்குடையவன், எட்டுனா என்ன? வறுமை சார். கஷ்டம்னா என்னன்னே எனக்கு தெரியாத என்ன, ஒரு ரூபாயோட கஷ்டத்தை உணர வச்சான் பாருங்க சார். உண்மையிலே சனி the great sir. கீழே கமெண்ட்ல போடுங்க, தைரியமாக போடுங்க, இப்படி கஷ்டப்பட்டீங்க. கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டத்துக்கு கீழே கதை கதையாக எழுதலாம், அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னன்னா சனிபடுத்தும் பாடு. மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு டார்ச்சர்னா சனி பெக்கூலியர் டார்ச்சர். பொருளாதாரத்தை பிடுங்கிடுவார். பொருளாதாரத்தை பிடுங்கிட்டா என்ன ஆகும்னா வேற வழி இல்லாமல் இன்னொருத்தன் கையை கட்டி நின்னாகணும், உங்களை நிற்க வைப்பார். அதுதான் அந்த சனி. அதனால சென்டா பார்ட்டி வச்சு நீங்கள்லாம் பை பை சொல்லி எப்போ இனி வரவே வராத என்று சொல்லக்கூடிய மாதம் இது. ரொம்ப அற்புதமான மாதம். உங்களுக்கு சிறை கதவுகள் திறக்கும் மாதம், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் மாதம். அவ்வளோ சந்தோஷம் சார். அவ்வளோ பாடுபடுத்திருக்கார் இருந்தாலும் 1-2 டார்ச்சர்லாம் கிடையாது. சனியோடு சேர்ந்த புதன் அவரும் சேர்ந்திருக்கிறார். சரி, உங்களுக்கு 9ஆம் வீட்டில் யார் இருக்கிறார்? 9ஆம் வீட்டிலே சூரியன் இருக்கிறார். 9ஆம் வீட்டிலே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு 4 11 குடையவன், 4 11 குடையவன் உச்சம் பெற்ற சுக்கிரன். 4 11 கூடிய சுக்கிரன் கூடவே ராகு இருக்கார். எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டில், உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் திரிகோணஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ராஜ யோகம் என்பது கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு கழுதை இருந்ததாம். அந்த கழுதை ஒரு புல் மேய்ந்து விட்டு வந்ததாம். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு, வயிறெல்லாம் ஃபுல்லு. ஏற்ற மாதிரி ஒரு புலி வருது, இதுவும் நல்லா சாப்பிட்டுருச்சு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக பேசிக்க போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் வேட்டையாடுற குணம் இல்லை இப்போ. ரெண்டு பேரும் ஃபுல் மூடில் இல்லை, ஏன்னா சாப்பிட்டாச்சு, என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் இப்போ. அப்போது இந்த இந்த புலி வந்து கேட்குது கழுதைகிட்ட, என்ன சாப்பிட்ட?
புல்லு சாப்பிட்டேன், நீ சாப்பிட்றியா? அதுக்கு புலி சொன்னிச்சான், இல்லை இல்லை நான் புல்லெல்லாம் சாப்பிட்றதில்ல, புலி பசித்தாலும் புல்லை திங்காதுன்னு உனக்கு தெரியாதா? ஆமாம், நீ உனக்கு ஒன்று தெரியுமா, நான் என்ன கலர் புல் சாப்பிட்டேன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு புல்லே நீ பார்த்தது கிடையாது, ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, எங்கள் சாப்பாட்டோட அருமை தெரியும். நான் புல்லை தின்பவர்களை தின்பவன், என்ன போய் புல்லை திங்க சொல்லாத அப்படின்னு அந்த புலியை அப்படியே பேசுது. என்ன பேசுறதுன்னு தெரில, கழுதிட்டு போய் என்ன பேச்சுவார்த்தை. அப்போ அந்த கழுது சொல்லுதான், புல் வந்து நீல கலரில் இருந்தது, ப்ளூ கலரில், ப்ளூ கலர் புல்லு தான் நான் விரும்பி சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னிச்சான். புலிக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ கிண்டல் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. எனக்கு புல்லை தெரியாதுன்னு சொன்னேன், ஒரு கெத்துக்காக சொன்னேன், நான் புல்லை தின்பதில்லை, புல்லை தின்பவர்களை தின்பவன்னு. அதுக்காக புல்லு ப்ளூ கலர்னு சொல்லாத, யார் இல்லைன்னு நினைச்சேன் என்ன, இங்கே வா அப்படி சொல்லி கூட்டு போய் சிங்கராஜாட்ட கூட்டு போகிறாங்க. அங்கே சிங்கராஜா தான் ராஜா, the king. இந்த கிங் உட்காந்துருக்காரு. கிங்கு என்ன, உங்களுக்கெல்லாம் காலங்காத்தால வேறு வேலையே இல்லைல்ல, இது ஒரு கதைன்னு உட்காந்து கேட்குறீங்க அப்படின்ட்டு சிங்க இந்த பக்கம் புலி, இந்த பக்கம் கழுதை. அப்போ கழுதைகிட்ட கேட்குறாரு, உனக்கு என்னப்பா உன் தரப்பு நியாயம்? சிங்கராஜா, உங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, ஏன்னா நீங்களும் புல்லு தின்னதே கிடையாது. மிஸ்டர் புலி, உங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, நீங்களும் புல்லு தின்னதே கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து புல்லு திங்கிறேன், எனக்கு தெரியும் புல்லு ப்ளூ கலர் அப்படின்னு சொன்னேன். இது ஒரு பஞ்சாயத்து. இப்போ அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு. இப்போ அந்த பட்டிமன்றத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நடுவருக்கு தெரியும், நம்ம நடுவருக்கு தெரியும் ரெண்டு பொண்டாட்டிக்காரன் கஷ்டம் என்னங்கிறது நம்ம நடுவருக்கு தெரியும், நம்ம நடுவருக்கு தெரியும், நடுவருக்கு தெரியும், 4 தடவை சொல்லிடுவான். இவன் யாரா இவன், இவனை பேச சொன்னா நம்ம நடுவருக்கு நம்மளை கோத்து விடுறான். சரி சரி சந்தோஷம், நீ போய் உட்காருன்னு மணி அடிச்சிருவாங்க பட்டிமன்றத்துலலாம். அந்த மாதிரி சிங்கத்துக்கு என்னன்னா, சரிப்பா கழுத நீ போ, நீ கிளம்பு, குட் பை தான் நீ போ, ஆமாம் புல்லு ப்ளூ கலர் தான் நீ போ அப்படின்னு அனுப்பிவிட்டு இந்த புலியை கூப்பிட்டு, உனக்கு 5 மாதம் நீ யார் கூடயும் பேசக்கூடாது, நான் தண்டனை இடுகிறேன், ராஜாவின் உத்தரவு, 5 மாதம் ஷட் டவுன், வாயை மூடிட்டு இருக்கணும், நீ யார்ட்டையும் பேசக்கூடாது அப்படின்னாராம். புலிக்கு ஒரே கோவம் தாங்க முடியல. இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்? அது புல்லு வந்து ப்ளூ கலர்னு போய் சொல்லுது, அது ப்ளூ கலர்னு சொன்னதுக்காக புல் அதை தண்டனை கொடுக்காம எனக்கு தண்டனை கொடுக்குறீங்களே. அதுக்கு அவர் சொன்னாராம், அது கிடக்குது கழுதை, அது கூட போய் உட்காந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருந்த பத்தியா, அதனால தான் உனக்கு இந்த 5 மாதம் தண்டனை. நீ எவ்வளோ பெரிய ஆள், நீ எவ்வளோ பெரிய புலி, நீ பேச்சுவார்த்தை நடத்தினதே முதல்ல தப்பு அப்படின்னு சொன்னாராம். கடகராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். 9ஆம் வீடு என்பது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் 4 11 கூடிய டான். 4ன்னா என்ன? உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தர மிகப்பெரிய டான். உங்களுக்கு இவ்வளோ பெரிய பொசிஷன்ல வச்சிருக்கு உங்க கம்பெனி, இவ்வளோ பெரிய பொசிஷன்ல வச்சிருக்கு. நீங்க போய் உங்க தகுதிக்கு கம்மியான வேலையை பண்ணா என்ன ஆகும்? நீங்க போய் இந்த வேலையை செஞ்சிருக்கலாமா? அவங்கள விட்டுருவாங்க. பண்ண தப்பு என்ன தப்பா வேணா இருக்கட்டும் சார், அதை பத்தி இப்ப தேவையில்ல.
அந்த தப்பு செஞ்ச கூட வந்தவங்க யாரா வேணா இருக்கட்டும், அதுவும் இப்போ தேவையில்லை. நீங்கள் ஏன் செஞ்சீங்க அதுக்கு பதில் சொல்லுங்கள். உங்களை நாங்கள் எந்த ஸ்தானத்தில் வச்சுருந்தோம், நீங்கள் இந்த தப்பை பண்ணலாமா? பிரச்சனை புரியுதா உங்களுக்கு? யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு கூட நீங்கள் உயர் பதவியில் இருக்கும் பொழுது நீங்களும் அதை அனுபவித்தாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறீர்கள். சிங்கம் சொன்ன அட்வைஸ் அதான். பேசுறது கழுத, அது சொல்லுது, அதுக்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தியே ஒன்றை தான் உதைக்கணும் முதல்ல. அது போ, அந்த பக்கம் போனால் அப்பயே ஓடி போயிருக்கும். இது ஒரு பஞ்சாயத்துன்னு கூட்டு வந்து ஏன் கெத்த அசிங்கப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி சுக்கிரன் உச்சமாகும் பொழுது கூட சேர்ந்த சூரியன், சூரியன்னா யாரு? ஹெச்ஓடி, உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி. அந்த தனாதிபதியும் பாதகாதிபதியும் ஒன்றாக உங்களுக்கு எங்க இருக்காங்க? கரெக்டா பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடகராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்காங்க. தனாதிபதியே பணம் கொடுக்கணும்னு நினைச்சாலும் இந்த பாதகாதிபதி கொடுக்க விட போறதில்லை. கூட இருக்க ராகு இவங்க ரெண்டு பேரையும் கெடுப்பார். யார? சுக்கிரனையும் கெடுப்பார், சூரியனையும் கெடுப்பார். சூரியனை கெடுக்க முடியாது, சூரியனுக்கு ராகு வந்து வைரி, எதிரி. சுக்கிரனை கெடுப்பார். எப்படி கெடுப்பார்? அவங்களுக்குள்ள ஒரு சிற்றின்ப மோகங்களை உண்டாக்கி, இந்த குதிரை இதெல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த பந்தயம் கட்டுறது போன்ற விஷயங்கள்ல சிற்றின்பத்தில் நாட்டம், எப்போ பார்த்தாலும் படத்துக்கு போகிறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, இங்கிருந்து தேவையே இல்லாமல் ஒரு ட்ரிப்பு இங்கிருந்து ஊர் சுற்றுறதுக்காக போகிறது, பேச்சுலர்ஸோடு சேர்ந்து ஊர் சுற்றுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க ஆஃபீஸில்? ஃபேமிலி ப்ராப்ளம் லீவுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ண வேலை என்ன? உங்களை யாரோ ஒருத்தர் அங்கே நீங்கள் ஃபன் பண்ணுறதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ மேனேஜர் உங்கள்கிட்ட என்ன கேட்பார்? உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், நீ பண்ண இந்த சின்ன வேலை, இவங்க கூட போய் சேர்ந்து சுற்றினியே, இந்த சின்ன வேலைனால உன் தகுதி இழந்துட்டியே என்று வருத்தப்படுவார். ஸோ அதனால் be careful with your friends. இந்த ஒரு மாதம் நீங்கள் எந்த தப்பும் பண்ணக்கூடாது. உங்கள் லெவலுக்கு நடந்துக்குங்க, உங்கள் லெவலுக்கு பேசுங்க. இந்த ப்ராப்ளம் கரெக்டு தான், ஆனால் நான் பண்ண மாட்டேன் இதெல்லாம் பண்ணால் எனக்கு அசிங்கம், இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அதில் உறுதியாக இருக்கணும் சார். நம்ம அப்பா நம்ம தாத்தாலாம் அப்படி தான் இருந்தாங்க. இந்த ஜென்ரேஷன் மட்டும்தான் கெட்டு போயிட்டோம். நம்ம அப்பாலாம் வந்தால் என்ன பண்ணாலும் சரி, நம்ம அப்பாவை கண்டாமினேட்டே பண்ண முடியாது. 75 ரூபா சம்பளம்னா 75 ரூபா சம்பளம். அவர் கிம்பளம் வாங்கி பார்த்தது கூட கிடையாது. அவர் தப்பே அவர்கிட்ட சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவங்களுக்குலாம் தப்பு பண்ணால் பிடிக்காது. 1960s 50s 70s வரைக்கும் கூட யாரும் தப்பு பண்ணதே கிடையாது. அதுக்கப்புறம் தான் தப்பு பண்ணுற கலாச்சாரமே வந்தது. இப்போ வந்தது தான் இந்த கெட்ட பழக்கம்லாம். அந்த கையூட்டெல்லாம் இப்போ வந்தது தான். அதுக்கு முன்னாடி யாரும் வாங்கவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் தகுதிக்கு கம்மியான பணிகளை செய்யாதீங்க. சிங்கம் மாதிரி இருங்க, கழுதிக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஸோ அப்போது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க.
IBC customer care executives உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசின அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. வீடியோ காலில் நேரடியாக நீங்கள் என்னோட பேசலாம். அப்படி இல்லைன்னா ibcbakthi.com அதுக்குள்ளே போனீங்கன்னா அதில் என்னோட தரவுகள் வரும். அதில் புக் பண்ணி அது மூலியமாகவும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
ஒண்டர் பார் ஸ்டுடியோஸ் தனுஷ் தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.